நான் எப்படி அப்படி சொன்னேன்?
இருடா, உனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன்.
அனுப்புடி.
ஹலோ,
ஆ, கிடைக்கல கிடைக்கல, ஸ்கிரீன்ஷாட் கிடைக்கல.
iPhoneல எப்படி ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறது?
ரைட் சைடுல பவர் பட்டன் இருக்கா?
ஆமா. எதுக்குடா கட் பண்ண?
ஏய், நான் எங்கடி கட் பண்ணேன்? நீ தான் கட் பண்ண.
போன் பேசிட்டு இருக்கும்போது நீ தான் கட் பண்ண.
ஏய், நீ தானே ஸ்கிரீன்ஷாட் எப்படி எடுக்கிறதுன்னு கேட்ட.
ஆமா சொல்லு.
பவர் பட்டன் இருக்குல்ல?
ஆ,
ஹலோ,
ஏன்டா திருப்பி திருப்பி கட் பண்ற?
ஏய், நான் எங்கடி கட் பண்ணேன்? நீ தான் ஸ்கிரீன்ஷாட் எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டல.
ஆ, அதான் கேட்டல, சொல்லு.
பவர் பட்டன் இருக்குல்ல? மென்டல் மென்டல், லாக் பட்டன் மட்டும் அழுத்தினா போன் கட் ஆயிடுடி. வால்யூம் பட்டனையும் பவர் பட்டனையும் சேர்த்து அழுத்தினா ஸ்கிரீன்ஷாட் எடுக்கும். Mental mental. Hello,
ஏய் நந்தா, லூசு லூசு, ஏன்டா லூசு மாதிரி பண்ற? லூசு பயல, லூசா நீ?
லூசு பைலேவா? ஹலோ,
உங்ககிட்ட ஸ்கிரீன்ஷாட் எப்படி எடுக்கணும்னு கேட்டதே தப்பு இல்ல?
ஏய் எருமை எருமை, பவர் பட்டன் மட்டும் அழுத்தினா போன் கட் ஆயிடும்டி எருமை.
அப்ப இவ்வளவு நேரம் நீ தான் கோவத்துல தப்பா பேசியிருக்க. போ போ போ, போய் கால் டவுன் கேட்டு காம் ஆயிட்டு வா போ. அதுக்கப்புறம் என்ன கூப்பிடு. Bye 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 bye.
ஏய்!